Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கும்பராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஜென்ம சனி அப்படின்றத விலகி பாத சனி அப்படின்றதுக்குள்ளே கும்பராசிக்காரங்க என்ட்ரு ஆகிறீங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இது வந்து எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கடந்த 2-3 வருடங்களாக, அதாவது 2023 ஆரம்பித்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கிட்ட வந்து பணம் கிடையாது. ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதாவது பணமே இருந்தால் கூட அதை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க, இருந்திருப்பீங்க. ஏன்னா கடுமையான ஜென்ம சனி நடக்கும்போது அன்றாட செலவுகளுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. கையில் காசு கையை கடிக்கும். அதாவது ஒன்றுமே இருக்காது. அடுத்து உணவு உடை இருப்பிடமே வந்து கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த 2-3 வருடங்களாக இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் நல்ல காலமானு வந்து கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் டவுட்டு தான், ஓகேங்களா. ஆனால் ஃபினான்ஷியலாக மட்டும் கொஞ்சம் லிபரேஷன் கிடைக்கும், அதாவது விடுதலை கிடைக்கும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் மணி ஃப்ளோ வந்து வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா. ஆனால் ரெண்டு பிரச்சனை இருக்குது அதுலேயும். ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ், ஓகேங்களா. ரெண்டாம் இடத்துல ராகு மற்றும் சனி இந்த ரெண்டு பேருமே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. எதுக்கு டயர்டாக இருக்குன்னே தெரியாது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க ஒன்று. ரெண்டாவது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய, அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லதில்லை. யாராவது ஒருத்தர் இழந்து போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்களோட உடல்நிலையும் கவனமாக இருக்கணும், உங்களோட உடல்நிலையும் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இது ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் மாதம் வந்து ஆரம்பிக்குது கும்பராசிக்காரர்களுக்கு. ஸோ பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு நல்ல கிரக பயிற்சி என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ல் ஒரு பாவி இருக்கிறது நல்லது. எப்போவுமே வந்து 3, 6, 10, 11, அதாவது உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 10, 11 இந்த 4 இடத்துல வந்து பாபர்கள் இருப்பது விசேஷம் அப்படின்னு வந்து வேத ஜோதிடம் சொல்லுது. ஸோ அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், முக்கா பாபர் செவ்வாய் பகவான் நீசத்தன்மையில் இருப்பது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகம். உங்களுக்கு வந்து எண்ணிய செயல்கள் எண்ணிய வண்ணமே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி நிலப்புலன்கள், சொத்து சேர்க்கிற ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து இந்த ஏப்ரல் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து கடந்த 2-3 வருஷத்தில் ஃபினான்ஷியலாக ஏமாந்து போயிருப்பீங்க. ஓகேங்களா? அதாவது 2023லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள் வந்து யார்கிட்டயாவது நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க. அது திரும்பி வருமா வராதா அப்படின்ற சூழ்நிலையிலே இருப்பீங்க. அது வந்து அவங்கவுங்களுக்கு ஃபினான்ஷியலாக அந்த அமௌண்ட்டு தான் மாறுமே தவிர்த்து, ஆனால் பணமே இல்லாதவங்க கூட ஏதோ ஒரு கம்மி அமௌண்ட்டாவது ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணம் நிறைய வச்சுருக்கவங்க 50 லட்சம் கோடிக்கணக்கில் கூட ஏமாந்துருப்பாங்க, அது வேறு விஷயம். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். ஆனால் அதையும் நீங்கள் முழுசாக தான் கொடுத்தா தான், நான் கொடுத்த பணம் ஃபுல்லாக திரும்பி கொடுத்தா தான் நான் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ரூபா கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ இருக்குது, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி அப்போக்கு அப்போக்கி பணம் வாங்கிக்கிறது தான் மூலியமாக தான் கிடைக்கும். முழுசாக திரும்ப கிடைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த மாதத்துலேருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நோண்டி நோண்டி வாங்குறது உங்களுக்கு சாமர்த்தியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அப்படின்றது வந்து ஃப்யூச்சரில், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து குருவோட பார்வையில் உங்கள் ராசி வரப்போகிறதுனால இப்போத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபினான்ஷியல் நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எங்கேருந்தோ வர வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மேற்படிப்பு இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுற விஷயங்கள், ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏப்ரல் மாதம் ஒரு பேஸ்மெண்ட்டாக அமையும். அதே நேரத்தில் உங்களுடைய சிந்தனை அப்படின்றது தெளிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கார இளம் பருவத்தில் இருந்தால் சனி தசை நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா புதன் தசை நடக்கும். இல்லைன்னா பருவ வயசில் இருக்கிறீங்கன்னா கேதுவோட தசைகள் நடப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்தந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கெட்டது வந்து கூடலாம் குறையலாம், நன்மைகளும் கூடலாம் குறையலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பாருங்கள். நிச்சயமாக அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். எப்படி இருந்தாலும் ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அளவு இருக்கிற அளவு பிரச்சனைகள், ஃபினான்ஷியல் பிரச்சனை ஏப்ரல்லேருந்து இருக்காது. அதே மாதிரி வேலையில் மாற்றங்கள் நடக்கும். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வேலை மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி வீடு மாற்றம் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங் இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக சவுத் ஃபேஸிங் இருக்கிற வீட்டில் இருக்காதீங்க. அது அப்படி இருக்கிறீங்கன்னா அதை மாற்ற முடியுமான்னு பாருங்கள். வாடகை வீடாக இருந்தால் உடனடியாக மாறிடுங்க. சொந்த வீடாக இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் மாற்ற முடியுமா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ எந்த வீடு எந்த பயிற்சி, வீடோட வாஸ்து அப்படின்னு ரொம்ப முக்கியமானது தான். வாஸ்துல ரொம்ப டீப்பாக போக தேவையில்ல. ஆனால் இப்போ சவுத்தெல்லாம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பிரபஞ்சாற்றல் உங்கள் வீட்டில் நிற்கவே நிற்காது. வரும், இறங்கும், ஆனால் வந்து எங்கே போகுதுன்னே தெரியாது. பூமியோட ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகம். ஒரு பக்கமாக சவுத் பக்கமாக இது இழுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வீட்டில் வந்து எனர்ஜியே இருக்காது. வீட்டில் சவுத் ஃபேஸிங்காக இருந்ததுன்னா, சவுத் ஓப்பனில் இருந்ததுன்னாலும் வீட்டில் வந்து எனர்ஜியே இருக்காது. அந்த வீட்டில் வந்து கடன் பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக நோய் சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனிலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில வீட்டில் தான் போய் வந்து தங்குவீங்க, இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நமக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நாலா பக்கமும் யோசிக்கணும். நம்ம எங்கே லாக்கு வாங்கியிருக்கோமா, மாட்டியிருக்கோமா, பிரச்சனையில் இருக்குமா, எப்படி வெளியில் வர்றது. ஏன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கையும் இருக்கும், நாத்திகத்தன்மையும் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கிட்ட மாட்டிட்டு முழிப்பீங்க. திடீர்னு என்ன பண்ணுவீங்க, கடவுள் சாமி கும்பிடுவீங்க. திடீர்னு வந்து எல்லாமே நம்ம தான், அஸ்ட்ராலஜி நம்புறதும் அப்படி தான் இருக்கும். ஜாதகம்லாம் ஒன்றுமே இல்லை, திடீர்னு போய் ஜாதகத்தை கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி மைண்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் நீங்கள் இல்லைன்றதுனால இறை இல்லைன்னு ஆகிட போகிறதில்ல, ஜோசியமும் பொய்யாட போகிறதில்ல. யார் நீங்கன்னு இல்லை, யார் சொன்னாலுமே அதுதான் இருக்கிறது இருக்கிறது தான். ஸோ அதனால் வந்து சிந்தனை தெளிவாக வைத்துக்கொள்வது ரொம்ப முக்கியமானது இந்த டைமில். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். போன மாதத்தை விட இந்த ஏப்ரல் மாதம் நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். அதில் எல்லளவும் ஐயமில்லை. கும்பராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மாதம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.